திருநாவுக்கரசு நாயனார் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சைவ நாயன்மார்களில் ஒருவர். இவரே தேவார மூவரில் இரண்டாம் நபர். இறைவனை தொண்டு வழியாக வழிபட்டவர். சிவன் கோயில்களில் முதன்முதலாக உழவாரப் பணியை அறிமுகப்படுத்தியவர். இவரது இயற்பெயர் மருணீக்கியார். இளமையில் சமண மதத்தை ஏற்றதால் தருமசேனர் என்று அழைக்கப்பட்டார். பின்னர் சகோதரி திலகவதியார் வழிகாட்டியதால் “கூற்றாயினவாறு” எனும் பாடல் மூலம் கடுமையான வயிற்று வலியில் இருந்து மீண்டார். அதன்பின் மீண்டும் சைவத்தில் திரும்பி திருநாவுக்கரசர் என்ற பெயர் பெற்றார். திருஞானசம்பந்தர் இவரை அன்புடன் “அப்பர்” என அழைத்ததால் அந்த பெயர் நிலைத்தது. இவர் பாடிய தாண்டகம் கவிதைகள் காரணமாக தாண்டகவேந்தர் என்ற பெயரும் பெற்றார். மகேந்திர பல்லவன் இவரை துன்புறுத்தினாலும், இறைவன் அருளால் அனைத்தையும் சமாளித்தார். அவர் பாடிய “நற்றுணை ஆவது நமச்சிவாயவே” என்ற பாடல் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையின் சின்னம். எண்பத்தி ஒன்றாவது வயதில் திருப்புகலூரில் சித்திரைச் சதய நன்னாளில் சிவலோகப் பெற்றினார். இவர் பாடல்கள் தேவாரத்தின் நான்காம், ஐந்தாம், ஆறாம் திருமுறைகளில் இடம்பெற்றுள்ளன.